வணக்கம், உங்கள் ஜோதிடர் கணேஷ். நம்ம வளர்பிற திதியிலும் சரி தேய்பிற திதியிலும் சரி நம்ம யோக பலனையும் பலாபலனையும் நம்ம பார்த்துட்டு வரும்போது இப்போ பதினாலாம் திதி சதுர்தசி திதி, சதுர்த்தி நாலாவது நாள், சதுர்தசி பதினாலாவது நாள். சதுர்தசி யாருமே வந்து நினைக்க மாட்டீங்க. அடுத்த நாள் வந்து பௌர்ண பௌ பௌர்ணமியோ அமாவாசையோ வரும், அதை நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் முதல் நாள் வரும் திசை சதுர்த்தி திசை. இந்த சதுர்த்தி திசையில யாரை வழிபட்டால் நன்மை நடக்கும்னா உங்கள் குலதெய்வத்தை வழிபட்டீங்கன்னா ரொம்ப நன்மை இருக்கும். சதுர்த்தி திசையில வந்து உங்கள் குலதெய்வத்தை வழிபடணும். இல்லை குலதெய்வம் போக முடியலன்னா குலதெய்வத்தை நினச்சிக்கணும். பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை வரும் இந்த திதி. உங்கள் குலதெய்வம் யார் இருந்தாலும் சரி, இப்போ சிலவங்க வந்து திருப்பதிக்கு வந்து காணிக்கை எடுத்துற மாதிரி பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை வந்து இந்த திதியில உங்கள் குலதெய்வத்தை நினச்சிட்டு நீங்கள் நினைத்த காரியம் கைகூடணும், நம்ம நினைக்கிறது நடக்கணும். அது திருமணம் இருந்தாலும் சரி, வீடு கட்டினாலும் சரி, குழந்தை பாக்கியம் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒவ்வொரு அது ஒவ்வொரு உங்களால் முடிஞ்ச காணிக்கையாக எடுத்து வச்சு நீங்கள் வந்து போகும்போது அதை செலுத்திட்டு வந்தீங்கன்னா இந்த சதுர்த்தசி உங்களுக்கு கை கொடுக்கும். சதுர்த்தசியில நினைத்த காரியம் கைகூட உங்களுடைய குலதெய்வம் வழிபாடு மிக சிறந்த நன்மை இருக்கும். நன்றி, வணக்கம்.